அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. அதே மாதிரி எஸ்ஐ அண்ட் பிசி ஆகணும் அப்படின்ற ஆசையுள்ள மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அட்மிஷன்ஸ் வந்து கண்டினியூஸாக போயிட்டே இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா physical training உம் வந்து நம்ம காலையில ஈவினிங் ரெண்டு பேட்சுமே கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? சீக்கிரமாக எக்ஸாம்ஸ் வரப்போகுது, அதனால அதையும் ட்ரெயின் பண்ணணும். அதையும் நம்ம வந்து கணக்கில் கொள்ளணும். எக்ஸாம் முடிச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்றதுலாம் இருக்கக்கூடாது. இப்போத்துலேருந்தே ட்ரெயின் பண்ணாதான் நம்ம அப்போ கிளியர் பண்ண முடியும். சரியா? சரி, இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம மீண்டும் ரோந்து வாகனம் அந்த சீரீஸ்ல வந்து பாதி கிட்டத்தட்ட கொஞ்சம் பாதி கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, போயிடலாம். ஓகேவா? இதை முடிச்சாலே நம்ம என்ன பண்றோம், நான் உனக்கு ஆல்ரெடி அஷூரன்ஸ் கொடுத்துருந்தேன், ஹண்ட்ரட் டேஸ்ல ஜிகே டாபிக்ஸ் வந்து ஃபுல்லா முடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இப்போ கிட்டத்தட்ட பாதி வந்துட்டோம். இப்போ இன்னைக்கு என்ன டாபிக் சார் அப்படின்னு போகும்போது இது சிந்துவெளி நாகரிகம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். சிக்ஸ்த் புக்ல இருக்கும் சோஷியல்ல, அப்புறம் நைன்த் புக்ல இருக்கும், அப்புறம் பார்த்தோன்னா லெவன்த் ஹிஸ்ட்ரியில இருக்கும், அதே மாதிரி லெவன்த் எத்திக்ஸ்ல இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த சிந்துவெளி நாகரிகம் வந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஏன்னா அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் அது. அதனால அதுல இருக்கிற ஒரு இம்பார்ட்டண்ட்டான அதுலேயே கொஸ்டின் ஏரியாவா பார்த்து ஒரு நம்ம இன்னைக்கு அந்த டாபிக்கை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்ற போது கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாயிண்ட்ஸ் எடுத்து டிஸ்கஸ் பண்ணலான்னு தான் அந்த எடுத்துட்டு வந்திருக்கோம். சரி வாங்க போயிடலாமா? சிந்துவெளி நாகரிகம். ஓகே, நாகரிகம் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன பாருங்க, நாகரிகம் என்ற சொல் சிவிஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். ஓகேவா? அப்ப நாகரிகம் அப்படின்ற சொல் எங்கிருந்து எடுத்திருக்காங்க? சிவிஸ் அப்படின்ற ஒரு லாட்டின் லாங்குவேஜ்ல இருந்து, லாட்டின் லாங்குவேஜ்ல சிவிஸ் அப்படின்ற ஒரு இதுல தான் என்னன்னு வந்திருக்கும், நாகரிகம், அதாவது சிவிலைசேஷன் அப்படின்வாங்க. சிவிலைசேஷன் வந்திருக்கும். சரியா? அதே மாதிரி நாகரிகத்தின் தொட்டில், ஃபேமஸான கொஸ்டின். நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்றது எதை சொல்ல சொல்லுவோம்? ஆற்றங்கரை. ஆற்றங்கரை என்னன்னு சொல்லுவோம், நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்வோம். நெக்ஸ்ட், ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படும் சிந்துவெளி நாகரிகம் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் பரவி இருந்தது. ஓகே, அப்ப ஹரப்பா நாகரிகம் அப்படின்றது என்ன அழைக்கப்படும் அந்த சிந்துவெளி நாகரிகத்துல ஒரு முக்கியமான பிளேஸ் தான் என்னன்னு சொல்றது, ஹரப்பா மொஹஞ்சதாரோ நம்ம படிப்போம். அதுல ஹரப்பா வந்து சிந்துவெளி நாகரிகத்துல இந்தியாலையும் பாகிஸ்தான்லயும் பரவி இருந்துச்சு அப்படின்றாங்க. இந்தியன் ரீஜன்லயும் இருந்திருக்கும், பாகிஸ்தான் ரீஜன்லயும் என்ன இருந்திருக்கும், இந்த ஹரப்பன் ரீஜன்ஸ்லாம் இருந்திருக்கும். நெக்ஸ்ட், ஹரப்பா தான் முதன் முதலில் கண்டுபிடிக்க இடம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் என்பதால் சிந்துவெளி நாகரிகம் ஹராப்பா நாகரிகம் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்ப ஹராப்பா தான் ஃபர்ஸ்ட் ஃபவுண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அதனால என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஹராப்பா நாகரிகத்தை, அதாவது சிந்துவெளி நாகரிகத்தை என்னன்னு சொல்றாங்க, ஹராப்பா நாகரிகம் அப்படின்றாங்க. இந்த ஹராப்பான்னு வந்தாலே நமக்கு ஒருத்தர் ஞாபகம் வரணும். யாரு? இந்த சார்லஸ் மேசன் அப்படின்றது. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறுல முதன் முதலில் ஹராப்பாவுக்கு வருகை தந்தார். சரியா? சொல்லுவாரு, இந்த இடிந்த வேலைப்பாடுகள் இருக்கிறதெல்லாம் நான் கண்டு பார்த்தேன் அப்படின்னு. இடிந்த வேலைப்பாடுகள் கொண்ட இடிபாடுகள். அப்புறம் அந்த செங்கல் எல்லாம் அதை இடிஞ்சு கிடக்கிறத பார்ப்பாரு. யாரு? இந்த சார்லஸ் மேசன். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் ஹரப்பானா உங்களுக்கு யார் ஞாபகம் வரணும்? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறுல சார்லஸ் மேசன் வந்தாரு அப்படின்றது நமக்கு தெரியும். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஹரப்பா மற்றும் மொகஞ்சாதாராவை ஆய்வு செய்யப்பட்டன. ஓகேவா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல என்ன பண்றாங்க? ஹரப்பாவையும் மொகஞ்சாதாராவையும் ஆய்வு செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி எயிட்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இவர் வராரா? இதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒன்று படிப்போம். சரியா? ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா எப்பப்பா ஃபவுண்ட் பண்ணியிருப்பாங்க? Eighteen sixty one. இது அப்படியே நம்ம tamil nadu ஆர்கியாலஜிக்கல் எப்போ ஃபவுண்ட் பண்ணியிருப்பாங்கன்னா நூறு வருஷம் கழிச்சு nineteen sixty one Tamil Nadu archaeological survey of in ah Tamil Nadu archaeological department. இது ரெண்டும் நோட் பண்ணக்கூடிய விஷயம். சரியா? இவங்க மூலியமா தான் என்ன ஆகுது? அகழ்வாராய்ச்சியில மேற்கொ மேற்கொள்றதா எந்த வந்து கிராண்ட் பர்மிஷன் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோன்னா இந்த எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன்ல ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவும் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல tamil nadu ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட். ஓகேவா? இதுதான் அதுக்கான ஹெட்டு. சரி, அடுத்தது இந்த நாகரிகம் சிந்து நதிக்கு அப்பாலும் பரவியுள்ளதால் சிந்து சமவெளி நாகரிகம் என்று முன்னர் அழைக்கப்படுகிறது. என்ன சொல்றாங்க? இந்த நாகரிகம் சிந்து நதி பக்கத்துல இருக்கு. ஆக்சுவலா சிந்து நதிக்கு பக்கத்துல இருக்கிறது தான் அது என்ன சொல்றாங்க, பரவி அங்கெல்லாம் பரவி இருக்கும். அதனால இது சிந்துவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு பேர் வரத்துக்கு காரணமா இருந்தது அப்படின்றாங்க. சரியா? நெக்ஸ்ட், சிந்துவெளி நாகரிகத்தின் முக்கியமான நகரங்கள். முக்கியமான நகரங்கள், அது சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னும் போது ஒரு இம்பார்ட்டன்டான பிளேசஸ்லாம் இருக்கும்ல, அந்த பிளேசஸ் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மேத்ஸ்ல கேட்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹராப்பா எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாப் ரீஜன்ல. ஓகேவா? ஹராப்பா எங்க இருக்கு? பஞ்சாப் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோ. எந்த நாடு அப்படின்னு பார்த்தா பாகிஸ்தான். சார் பஞ்சாப் இந்தியாவில தான் இருக்கே, பாகிஸ்தான் இருக்கே அப்படின்றத நீ கேட்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது இந்த நிறைய நம்ம படிப்போம். இந்த சிந்துவெளி நாகரிகம் படிக்கும்போது இந்த பஞ்சாப், அதே மாதிரி கேவிடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் சமூகத்துல தான் படிச்சிருப்போம். ஆஹ் என்னன்னு சொல்லுவோம், கேவிடி, ஆஹ் வஞ்சி, ஆஹ் தொண்டி, காஞ்சி, இது மாதிரி இந்த இந்த ரீஜியன்ஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லயே கூப்பிட்டுருக்காங்க. கொற்கை, வஞ்சி, தொண்டி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. காஞ்சி வராது, கொற்கை. இந்த ரீஜன் இந்த பேர்ல எங்க இருந்திருக்கு? பாகிஸ்தான்லயே அந்த காலத்துல வந்து கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி அப்ப பஞ்சாப் அப்படின்றது வந்து பாகிஸ்தான் நாடு. கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தா தயாராம் சஹானி. அப்ப ஹராப்பா, ஹராப்பானா உனக்கு யார் ஞாபகம் வரணும்? தயாராம் சஹானி. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்?
ஹரப்பா கொடுத்துருக்காங்க, தயாராம் சஹானி கொடுத்துருக்காங்க. ஹரே ராம் ஞாபகம் வச்சுக்கலாமா? ஹரே ராம். அப்ப ஹரனா ஞாபகம் வச்சுக்கோ, ராம்னா தயாராம். அப்ப ஹரே ராம்னா உனக்கு யார் ஞாபகம் வரணும்? ஹரப்பா ஞாபகம் வந்துடணும், தயாராம் சஹானி ஞாபகம் வந்துடணும். சரியா? அடுத்தது மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோ எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா இந்த சிந்து மாநிலம். மொஹஞ்சதாரோ எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சிந்து மாநிலத்துல மொஹஞ்சதாரோ இருக்கும். நாடு பார்த்தீங்கன்னா இந்தியா. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா பானர்ஜி. இதை கண்டுபிடிச்சவர் யாரு? ஆர்டி பானர்ஜி அப்படின்வாங்க. மோ இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பேனர் அடிக்கிறாங்கப்பா, அந்த பேனர்ல என்ன இருக்கும்? முகம் தானே இருக்கும். அப்ப மொஹஞ்சதாரோ முடிஞ்சுதா? அப்ப பேனர் அப்படின்னா உனக்கு மொஹஞ்சதாரோ, பேனர் மொஹஞ்சதாரோ அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப இது முடிஞ்சுதா? ஹரப்பனா ஹரேராம், மொஹஞ்சதாரோனா பேனரு. அதுக்கப்புறம் தோலாவீரா. தோலாவீரா எங்க சார் இருக்கு அப்படின்னு பார்த்தா குஜராத் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேவா? தோலாவீரா அப்படின் போது குஜராத், இந்தியா. ஜேபி ஜோஷி, ஜெகத்பதி ஜோஷி அப்படின்வாங்க. அப்ப தோலாவீரா அப்படின்னா ஜேபி ஜோஷி. தோலாவீரா ஜோசி பாக்குறாரு, ஜோசியம் பாக்குறாரு தோலாவீரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேவா? அப்ப ஜோசி டோலா ஏதோ ஒண்ணு, அது மொத்தம் நமக்கு ஈஸியா ஞாபகம் வரத்துக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட் பிரேக் பண்ண முடியுதோ அதை மேக் பண்ணிக்கணும். அப்ப தோலாவீரா என்ன பண்றாரு? ஜோசியம் பார்க்க போறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, அப்புறம் காளிபங்கன். காளிபங்கன் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், இந்தியா. ஆக்சுவலா இந்த காளிபங்கன் இந்த ரீஜன்ல என்ன கிடைச்சிருக்கும்னு பார்த்தோம்னா இந்த உழவு செய்யப்பட்டதுக்கான ஆதாரங்கள், உழவு செய்யப்பட்டதற்கான ஆதாரங்கள், அந்த கலவை பூட்டப்பட்டது கிடைச்சிருக்கும். கலவை, ஏர் கலவை, மாட்டு வண்டியில பூட்டி நம்ம அதை உழுவோம்ல, அந்த கலவை வந்து இந்த இடத்துல கிடைச்சிருக்கும். அப்ப காளிபங்கன் எந்த இடம்னு பார்த்தா இந்த ராஜஸ்தானு, அது எந்த நாடுனா இந்தியா. ஏ கோஷ். ஓகேவா? அந்த கோஷ்ன்றது ஞாபகம் வச்சுக்கோ. ஆக்சுவலா இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னு கேட்டா இந்த ஏதோ பியூ லோய் லியூ கோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க. ஆனா ஆக்சுவலா நம்ம புக்ல என்ன மென்ஷன் பண்ணிருப்பாங்கன்னா ஏபி கோஷ் அப்படின்றவர் தான் முக்கியமான பர்சன். சரியா? அப்ப உனக்கு காளிபங்கன் அப்படின்னா உனக்கு யார் ஞாபகம் வந்துடணும்? இந்த ஏ கோஷ் அப்படின்ற ஒரு ஞாபகம் வரணும். நெக்ஸ்ட் லோத்தல். லோத்தல்ல நமக்கு தெரிஞ்சிருக்கணும், ஃபேமஸான பிளேஸ். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்லேயே லோத்தல் ஃபேமஸான பிளேஸ். ஏன்? முக்கியமான போர்ட் அங்கதான் இருக்கும். அதே மாதிரி மனுஷனோட ஃபர்ஸ்ட் ஆர்டிஃபிஷியல் போர்ட் எங்க எழுதலாம்? இங்க எழுதலாமா? ஃபர்ஸ்ட் ஆர்டிஃபிஷியல் போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லோத்தல் தான். ஃபர்ஸ்ட் ஆர்டிஃபிஷியல் போர்ட் அப்படின்னும் போது இந்த லோத்தல். அதே மாதிரி இந்த லோத்தல்ல என்ன கண்டுபிடிச்சிருப்பாங்க? நான் ஹிண்ட் கொடுக்கவா? ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர். டக்குன்னு டக்கு ஞாபகம் வருதா பாருங்க. ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர்னா உனக்கு எங்க ஞாபகம் வரணும்? அந்த யானை தந்தம் அளவுகோல் அப்படின்றது ஞாபகம் வருதா? அப்ப இந்த இடத்துல தான் என்ன கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர் கொண்ட அந்த தந்தத்தினால் ஆன அளவுகோல், தந்தத்தினால் ஆன அளவுகோல், தந்தம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர், அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஞாபகம் வரணும். அளவுகோல் சரியா? ஓகே, அது முடிஞ்சு. இப்போ அடுத்து பார்த்தா பானாவாலி. பானாவாலி எந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த ராஜஸ்தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா India. Most of the places நம்ம இப்போ தான் பார்த்தோம், இந்தியாவிலேருந்து இருந்திருக்கும். அதே மாதிரி யார் ஆத்தர் அதுக்கு, அதை யார் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு பார்க்கும்போது ஆர்எஸ் பிஸ்ட் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார், அதை ஃபைன் பண்ணியிருப்பாரு. ஓகேவா? அதே மாதிரி ராக்கி கர்கி. ராக்கி கர்கி எந்த இடம் பார்த்தா ஹரியானா அப்படின்ற ஒரு இடத்துல தான் என்ன இருந்திருக்கும், இந்த ராக்கி கர்கி அப்படின்றது இருந்திருக்கும். நெக்ஸ்ட் அதுவும் பார்த்தா இந்தியா பிளேஸ் தான். நெக்ஸ்ட் சூரஜ் பான் அப்படின்றவர் தான் அதை வந்து ஃபவுண்ட் பண்ணியிருப்பாரு. சரியா? ஃபவுண்டர் வந்து சூரஜ் பான், அதை எக்ஸ்கவேட் பண்ணது யார் சார் அப்படின் போது இன்னொருத்தர் இருந்திருப்பாரு. ஓகேவா? அப்ப சூரஜ் பான் அப்படின்றவர் அது வந்து ஃபவுண்ட் பண்ணியிருப்பாரு. யாரு? இந்த ராக்கி கர்கியை. நெக்ஸ்ட் சுர்கோட்டடா, அது எந்த இடம் பார்த்தா குஜராத். எந்த இடம் பார்த்தா இந்தியா. ஜேபி ஜோஷி. ஜேபி ஜோஷி ரெண்டு வருவார், தோலாவீரா ஒன்று, அப்புறம் சுர்கோட்டடா ஒன்று. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? ஜேபி ஜோஷி வந்து ரெண்டு இடம், சுர்கோட்டடா ஒன்று, தோலாவீரா ஒன்று. சரியா? அதுக்கப்புறம் வேளாண்மை. இன்னொன்று, இந்த சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கும்போது ஒரு நான் ஒரு லைன் படிச்சிருக்கேன், ஒரு ஆத்தரோட புக்கில் படிச்சிருக்கேன். இந்த சிந்துவெளி மக்கள் இருக்காங்களே, அவங்க ரொம்ப பிடிச்ச உணவு அப்படின்னு பார்க்கும்போது இந்த பேரிச்சம்பழம் தான் ரொம்ப பிடிக்குமாப்பா அவங்களுக்கு. அப்போ இந்த சிந்துவெளி மக்களுக்கு எது ரொம்ப பிடிச்ச உணவுன்னு அது சும்மா தெரிஞ்சு வச்சுக்கலாம், ஜஸ்ட் ஒரு ஃபன் ஃபேக்ட் இதெல்லாம். பேரிச்சம்பழம் இதெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிட்டுருப்பாங்க அந்த மக்கள். சரியா? இப்போ நம்ம ஒரு லெசனை படிக்கிறோம்னா அந்த ஸ்கூல் புக் கண்டென்ட் அப்படின்னும் போது அதை நீ பிடிச்சி படிச்சுன்னா ஒரு ஆத்தர் புக்ல ரெஃபர் பண்ணும்போது நமக்கு இன்னும் அதிகமான டேட்டாஸ் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ இந்த வேளாண்மை அப்படின்ற ஒரு டாபிக்ல என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் அவங்க வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோதுமை, அப்புறம் பார்லி மற்றும் திணை வகைகளை பயிரிட்டார்கள். அப்போ கோதுமை ஒன்று, பார்லி ஒன்று, திணை வகைகள் எல்லாமே பயிரிட்டிருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். கால்நடை வளர்ப்புல மாடுகள், செம்மறி ஆடுகள், வெள்ளை வெள்ளாடுகள் இது எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றாங்க. இந்த மாடுகள் அவங்க என்ன ஸ்பெஷலாக ஒரு பேர் வச்சு கூப்பிட்டுருப்பாங்க. என்ன கூப்பிடுவாங்க? ஜெபு அப்படின்ற ஒரு பேர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய அந்த அந்த அனிமலுக்கு பேர் என்னன்னு கேட்கலாம். ஜெபுன்றது ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அப்போ வேளாண்மை பார்த்து முடிச்சாச்சு, கால்நடை வளர்ப்பும் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தா யானை. நெக்ஸ்ட் பாருங்களேன், யானை உள்ளிட்ட பல விலங்குகள் பற்றி அறிந்திருந்தனர் அப்படின்வாங்க. ஏன் இதை பத்தி அறிஞ்சிருந்தாங்க அப்படின் போது இந்த பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாச்சு பத்தி ஒன்று படிப்போம். எது? பசுபதி. பசுபதி கடவுள் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல இருக்குல்ல, இதுல பாத்தீங்கன்னா அது அவருடைய சிலைக்கு கீழே முக்கியமான ஒரு நாலு விலங்குடைய முகங்கள் இருக்கும். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா யானை, அப்புறம் புலி, காண்டாமிருகம், இதெல்லாம் இதுல யாரை சுத்தி இருக்கும்? இந்த பசுபதி ஸ்டாச்சுவோட சுத்தி இருக்கும். சரியா? அப்ப யானையை பத்தி அவங்க அறிந்து அறிஞ்சிருந்தாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இப்போ இங்க ஒரு ஃபேக்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் எலஃபென்ட் இருக்குல்ல, அதோடைய பயாலஜிக்கல் நேம் கொடுத்துருக்கோம், எலபஸ் மேக்சிமஸ் இண்டிகஸ். எதோட பயாலஜிக்கல் நேம் இது? Indian elephant. இப்ப நம்ம யானைன்னு ஒரு டாபிக் ஒரு ஒரு டேர்ம் படித்தோம்.
அப்ப அது யானைன்னு படிக்கும்போது நமக்கு எந்த இடத்துல ஞாபகம் வரணும்? அந்த எலஃபண்ட் அப்படின்னு ஒரு அனிமல் ஞாபகம் வருது. உனக்கு பயாலஜில அதோடைய பயாலஜிக்கல் நேம் வந்து ஞாபகம் வந்துடணும். கேட்கலாம் தான் கண்டிப்பா. இந்த சப்ஜெக்ட் பார்த்தா இது மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்லாம் இல்லை. இது பார்க்கும்போது உனக்கு அதுவும் ஞாபகம் வரணும், உனக்கு அதை படிக்கும்போது இதுவும் ஞாபகம் வரணும். சரியா? அதே மாதிரி குதிரைகள் பயன்படுத்தவில்லை. குதிரைகள் பயன்படுத்தவில்லை ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குதிரைகளை பத்தி தெரிஞ்சிருக்காது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஆரியர்களுடைய வருகை இருக்க அப்பதான் நம்ம என்ன ஆயிருக்கும், குதிரைகள் அப்படின்னும் போது நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்கோம். குதிரை யாருக்கு மோஸ்ட்லி யூஸ் பண்ணியிருப்பாங்க? இந்த ஆரியர்கள். சரியா? நெக்ஸ்ட் ஹராப்பாவின் மாடுகள் ஜெபு என்று அழைக்கப்படுது. கொடுத்துட்டாசா? இந்த ஹராப்பாவின் மாடுகளுடைய ஃபேமஸா அந்த பேர் என்னன்னு சொல்லி கூப்பிடுவோம், ஜெபு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம். சரி, அடுத்தது மட்பாண்டங்கள். அங்க இருந்து அந்த மட்பாண்டங்கள் எப்படிப்பா இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிவப்பு வண்ணம் பூசப்பட்டு கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டன. வேற ஒண்ணும் இல்லை, இப்போ ஒரு பானையில வந்து ஃபுல்லா ரெட் பாட்ரிஸ் அந்த ரெட் கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்களா, அதுல அந்த கருப்பு கலர்ல அலங்காரம் பண்ணிருப்பாங்க. அது கோடோ இல்ல ஒரு டிசைனோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று போட்டு நம்ம கூட இப்போ சும்மா உட்காந்து நோட்ல கிறுக்கிட்டு இருப்போம்ல, அதே மாதிரி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த பானையில ஒரு கருப்பு நிற வண்ணத்தை வச்சு ஒரு டிசைனை மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. சரி, உலோக கருவிகளும் ஆயுதங்களும் அப்படின்னு பார்க்கும்போது இரும்பின் பயனை அவர்கள் அறியவில்லை. இரும்பை பத்தி அவங்க என்ன பண்ற பண்ணல, அறிஞ்சிருக்கல, அதாவது அதை பத்தி அவங்களுக்கு தெரியல அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் வந்து இன்னொன்னு, இந்த இரும்பு நுழைவு ஞாபகம் வருது. நம்மளே ஒரு கண்ட ஒரு செஷன்ல டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இந்த அசீரியன் எம்பையர் அப்படின்னு ஒண்ணு பார்த்திருப்போம்ல. எது? அசீரியன் எம்பையர். இந்த எம்பையர் தான் ஃபர்ஸ்ட் மிலிட்ரியோட ஃபர்ஸ்ட் மிலிட்ரியை ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு ஆக்சுவலா நம்ம கொஸ்டின்ஸை டிஸ்கஸ் பண்ணோம். அதை இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு வந்து எது காரணமா இருந்துச்சு? குதிரைகளா, இல்ல படை வீரர்களா, இல்ல யானை படையா? அப்படியா இல்லைன்னு பா அப்படின்னு பார்க்கும்போது இந்த இரும்பின் பயன், இரும்பு டெக்னாலஜில இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ரொம்ப முன்னாடி இருந்திருப்பாங்க இந்த அசிரியன் எம்பையர்ன்னும் போது. அப்ப அந்த இரும்பின் பயனை பத்தி அறிஞ்சிருக்காங்க. யாரு? இந்த அசிரியன் எம்பையர். யாரு அறியாம இருந்திருக்கா இரும்ப? இந்த சிந்துவெளி மக்கள் வந்து இரும்பை வந்து அறியாம இருந்திருக்காங்க. அதையும் நம்ம நோட் பண்ணோம். சரியா? அப்புறம் ஆடை அணிகலன்கள், பருத்தி மற்றும் பட்டு பற்றி அறிந்திருந்தார்கள். அதே மாதிரி மேலாடை கீழாடை இரண்டுமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. மேலாடை கீழாடை இது ரெண்டுமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த பசுபதி ஸ்டாச்சுல நம்ம பார்த்திருப்போம். இது கூட கேட்கலாம், கொஸ்டின்ஸ்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவ அந்த பசுபதி ஸ்டாச்சுல வந்து அவர் ரைட் ஹேண்ட்ல க போத்தி இருந்தாரா, லெஃப்ட் ஹேண்ட்ல போத்தி இருந்தாரா, அவர் கையில எந்த எந்த கையில வந்து அந்த அணிகலன்களை அணிவிச்சிருந்தாரு, லெஃப்டா ரைட்டா அப்படின்ற மாதிரிலாம் கூட கேட்கலாம். அதெல்லாம் நம்ம பார்த்து படிக்கணும் கரெக்ட். அதே மாதிரி அந்த பசுபதி ஸ்டாச்சுல அவர் போத்திருக்காருல சால் சால்வை, அந்த சால்வையில வந்து பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். சரியா? அந்த பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட சால்வை அது அப்படின்றதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது சமயம். அரச மரத்தை வழிபட்டார்கள்.
சமயம் அப்படின்னு பார்க்கும்போது யார் ஏதோ ஒரு கடவுளாக கொண்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது அரச மரத்தை வந்து வழிபட்டிருப்பாங்கப்பா. அதே மாதிரி பெண் தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வேப்ப மரம் மோஸ்ட்லி நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட ஒப்பு ஒப்பு போயிருக்கும். வேப்ப மரம் இதெல்லாம் பார்த்தா பெண் தெய்வமாக கருதியிருப்பாங்க. அரச மரம் போது இதை சிவனுக்கு ஒப்பீடா ஒப்பீடா செஞ்சிருப்பாங்க சிவனுக்கு. அடுத்து பார்த்தா சிந்துவெளியில் பேசப்பட்ட மொழி வந்து தமிழ் மொழி என்று கூறியவர் பார்த்தீங்கன்னா ஹீராஸ் பாரதி பாதிரியார். சரியா? சிந்துவெளி மக்கள் வந்து அங்க பேசியிருப்பாங்களா அந்த மொழிகள், அந்த மொழி வந்து தமிழ் மொழி தான் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தா இந்த ஹீராஸ் பாதிரியார் அப்படின்னுவாங்க. சரியா? அவ்வளவுதான்ப்பா. எனக்கு தெரிஞ்ச இந்த சிந்துவெளி நாகரிகத்துல ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். மீண்டும் வந்து அதுதான் அடுத்த நம்ம சீரீஸ்ல வந்து சந்திக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.